இன்றைக்கி குட்டி பசியில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா முந்திரி கொத்து. அதை எப்படி பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு கடாய் சூடானதுக்கப்புறமா பாசிப்பருப்பு போட்டு நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா அதிலே ஒரு நாலஞ்சு ஏலக்காய் வாசனைக்காக போட்டு அதுவும் நல்லா வறுத்து எடுத்துட்டு கொஞ்சம் நேரம் தட்டில் போட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதை வந்து லைட்டாக ரொம்ப கொரகொரப்பு இல்லாமல் ரொம்ப நைஸாக இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அது தேவையான அளவு கொஞ்சம் தேங்காய் தேங்காயும் எண்ணெய் ஊ நெய் ஊற்றி அதுவுமே கொஞ்சம் பொன்னிறமாக ஆற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்து அதில் ஒரு தட்டில் தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான வெல்லம் வெல்லம் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் பாகுபதம் வர மாதிரி அதுவும் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் மெ மிதமான சூடில் நம்ம பிடிக்கிற அளவுக்கு மிதமான சூடில் இந்த பாசிப்பருப்பு வறுத்து அரைச்சி வச்சது, தேங்காய், வெல்லம் இது மூணுத்தையும் போட்டு சின்ன சின்ன பால் மாதிரி உருண்டையாக உருட்டி ஒரு தட்டில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் அரிசி மாவு, மஞ்சத்தூள், இது ரெண்டுமே நல்லா கொஞ்சம் மாவு பதத்துக்கு, இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுட்டு இந்த நம்ம உருட்டி வச்சிருந்தோம் இல்லையா அந்த பால், அந்த மூணு அது எப்படின்னா மூணுத்தையும் சேர்ந்தாப்புல எடுக்கணும். எடுத்து அந்த மாவில் முக்கி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதில் போட்டு பொரித்து எடுத்துட்டோம்னா முந்திரி கொத்து ரெடி.
முந்திரிக் கொத்து பெயர் காரணம், தென் மாவட்டங்களில் திராட்சையை முந்திரி பழம் என்று சொல்வர். மூன்று மூன்றாக போட்டு திராட்சை போல இருப்பதால் இதை முந்திரிக் கொத்து என கூற ஆரம்பித்தனர்.